கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தைரியமாய் முன்னேறு. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் 3:14. பென்னி ஷெப்பர்ட் தனது 13 வயதில் முதுகுத்தண்டு முறிந்து சிறிது நேரம் கூட நிற்கவும் நடக்கவும் முடியாமல் தீராத வலியினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் அவருக்கு திருமணம் முடிந்து 2 பெண் பிள்ளைகள் பிறந்தார்கள். தனது வேலையை தானே செய்ய முடியாத அளவுக்கு பிறரது உதவியை நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலை அவளுக்கு. மிகுந்த வேதனையோடு ஜெபித்த நேரத்தில் அற்புதத்தை தேடி ஓடு என்ற சத்தத்தை அவள் உணர்ந்தாள். திட்டவட்டமாக இது ஆண்டவரது குரல் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிவதற்கு முடிவு செய்தாள். அவள் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக இல்லாத போதிலும் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்ள தீர்மானம் செய்தாள். அவளுக்கு இருந்த வலியில் நடப்பதே கஷ்டம், ஓடுவது எப்படி சாத்தியம்? ஆனாலும் தேவனது அற்புதத்தை அவள் பெற விரும்பி அவரது மருத்துவரை பயிற்சியாளராக மாறியதால் 6 மாதம் கடினமாக பயிற்சியை மேற்கொண்டாள். 24,000 பேர் கலந்து கொண்ட அந்த மாரத்தான் போட்டியில் துவக்க கோட்டில் வந்து நின்ற பொழுது 28 வருடமாக அவளுக்கு இருந்த முதுகுத்தண்டு வலி அவளை விட்டு நீங்கியது. 7 மணி நேர ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது மிகவும் சோர்வுற்று களைப்படைந்த வேளையில் இறுதிக்கோட்டை எப்படியாவது தொட வேண்டும் என்ற லக்கோடு தன் கைகளில் தன்னை உற்சாகப்படுத்த தன்னுடைய பிள்ளைகள் சொல்லி தந்த வேத வாக்கியங்களை வாசித்தாள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள் என்ற வார்த்தை அவளை பலப்படுத்தியது. இறுதியில் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட போது அவரது 2 பெண் பிள்ளைகளும் தோள் கொடுத்து உதவ முன்வர இறுதிக்கோட்டை கண்டு முன்னேறி அவைகளில் தன் கால்களை பதிக்கும்போது தேவ வல்லமையால் ஆட்கொள்ளப்பட்டாள். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொண்டாள். விசுவாசம், கீழ்ப்படிதல், விடாமுயற்சி இவைதான் அவளுக்கு அற்புதத்தை கொண்டு வந்தது. இறுதி கோட்டில் அல்ல, தேவனுக்கு துவக்க கோட்டில் கால் வைத்த போதே அற்புதத்தை பெற்றுக்கொண்டவளாய் ஓடத் துவங்கினாள். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் மனிதர்களும் நமக்கு எதிராக காணப்பட்டாலும் நாம் லக்கை நோக்கி அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சியத்தோடு தேவ ஒத்தாசையோடும் விடாமுயற்சியோடும் தைரியமாய் முன்னேறி செல்லும்போது லக்கை அடைந்தவர்களாக நாம் வெற்றியை பார்க்க முடியும். வேதத்திலும் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். சூசான் ராஜாவின் பானபாத்திரக்காரனாக இருந்த நெகேமியா தனது சொந்த தேச மக்களின் வேதனைகளை கேட்டும், எருசலேமின் அலங்கமும் மதிலும் இடிந்த பாழான நிலையை கேட்டும் செய்வதறியாமல் கலங்கி நின்றவனாக அவன் இல்லாமல் தேவ தரிசனங்களையும் திட்டங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறவனாயும் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ராஜாவிடம் அனுமதியையும் உதவியையும் வாங்கி கொண்டு எதிர்ப்புகள் மத்தியில் முன்வைத்த காலை பின்வைக்காமல் அலங்கத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஜனங்களையும் இசைவாய் கூட்டி சேர்த்து குறிப்பிட்ட 52 நாளில் தேவ தரிசனத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றி முடித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் நமக்கு எதிராக இருந்தாலும் நாம் நமக்கென்று ஆண்டவர் குறித்த இலக்கை நோக்கி விடாமுயற்சியோடும் லட்சியத்தோடும் தைரியமாய் முன்னேறி செல்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த இலக்கை நாங்கள் தைரியமாய் முன்னேறி செல்ல எங்களுக்கு பலன் தாங்கப்பா. ஆண்டவரே, சூழ்நிலைகள், எதிர்ப்புகள், சந்தர்ப்பங்கள், மனிதர்களை பார்த்து ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகாதபடி, கலங்காதபடி ஆண்டவரே உமது கிருபையினால் ஆண்டவரே நாங்கள் இலக்கை நோக்கி தொடர எங்களுக்கு பலன் தாரும். ஆண்டவரே, அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, விடாமுயற்சியோடு ஆண்டவரே செயல்படுவதற்கு நாங்கள் சோர்ந்து போகாமல் இளைப்படையாமல் ஆண்டவரே நீர் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் தைரியமாய் இளைப்படையாமல் உற்சாகமாய் செயல்பட கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.